பீங்கானில் குட்டியாக அந்த குருவி இருக்கு இல்லையா, இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு விளையாட்டு ஜாமானாக நல்லா யூஸ் பண்ணலாம். இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த தலையில் ஓட்டை இருக்குல்ல, அது வழியாவோ இல்லை பின்பக்கம் ஓட்டை இருக்குது, அதில் தண்ணி ஊற்று. தண்ணி ஃபில் பண்ணிக்கணும். ரொம்ப ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. அதில் முக்கால் அதுக்கு தான் தண்ணி ஊற்றிக்கணும், ஃபுல்லாக தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இதை வாயில் வச்சு எப்படி ஊதணும்னு செஞ்சு காமிக்கிறேன். எப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்கள். ரியல் குருவி மாதிரியே, ஒரிஜினல் குருவி எப்படி இருக்கும்.
இல்லை இல்லை, இதுக்கு.
தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி இந்த ஊதும் போது எப்படி ஒரிஜினல் குருவியோட சவுண்டு மாதிரியே கேட்குது பாருங்கள். யாராவது இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி விற்குதான்னு சொல்லுங்கள். இது ஒரு பீஸோட விலை வந்து 60 ரூபா.